பாபநாசம் அரசினர் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் விலையில்லா மிதிவண்டி வழங்கும் விழா நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர் பங்கேற்பு. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் அரசினர் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் தமிழக அரசின் விலையில்லா மிதிவண்டி வழங்கும் விழா நடைபெற்றது. கும்பகோணம் மாவட்ட கல்வி அலுவலர் ரவிச்சந்திரன் தலைமை வகித்தார். பள்ளி தலைமை ஆசிரியர் மணியரசன் வரவேற்று பேசினார். விழாவில் நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் சு. கல்யாண சுந்தரம், பாபநாசம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் ஜவஹர்லா ஆகியோர் கலந்து கொண்டு பாபநாசம் சட்டமன்ற தொகுதியில் 16 மேல்நிலைப் பள்ளியைச் சேர்ந்த 985 மாணவர்கள், 1291 மாணவிகள் மொத்தம் 2276 விலையில்லா மிதிவண்டிகளை வழங்கி சிறப்புரையாற்றினார்கள். விழாவில் முன்னாள் மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் கோபி ஐயாராசு, பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர் நாசர், பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் துரை, பாபநாசம் ஒன்றிய குழு தலைவர் சுமதி கண்ணதாசன், பாபநாசம் பேரூராட்சி மன்ற தலைவர் பூங்குழலி கபிலன், பள்ளி மேலாண்மை குழு தலைவி முத்துலட்சுமி, பேரூராட்சி கவுன்சிலர்கள் பாலகிருஷ்ணன், பிரகாஷ், கஜலட்சுமி குமார், முத்துமேரி மற்றும் ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். விழாவில் மாணவர்களின் வில்லுப்பாட்டு நிகழ்ச்சியும் நடைபெற்றது. அனைத்து மாணவர்களுக்கும் நற்சான்றிதழ் வழங்கப்பட்டது. விழா நிகழ்ச்சிகளை உதவி தலைமை ஆசிரியர் லோகநாதன் தொகுத்து வழங்கினார். முடிவில் புள்ளப்பூதங்குடி அரசினர் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் கல்யாண சுந்தரம் நன்றி கூறினார். தமிழ்நாடு புதுகை ஸ்டார் நியூஸ் செய்திகளுக்காக பாபநாசம் செய்தியாளர் ஜி சிவராஜ்.